வணக்கம் சார். சார், அமைச்சர் கே நேரு அவருடைய பேச்சு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக திமுக இதில் மாறி இருக்கு. குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாறி இருக்காது ரெண்டாயிரத்தி இரு வருகிற தேர்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். எப்படி சார் பார்க்க?
இருக்காது. எப்படி இருக்கும்? அதே மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஒரு மாறுதலும் இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம்.
ம் ம்
அது எப்படி இருக்க முடியும்? ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
ம்
ஆட்சியில் இருந்தாங்கங்கிற ஒரு ஒரு அதிருப்தி இருக்கிற ஆலை வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் அதிகம் கூட ஆகலாம், குறையலாம், என்ன வேணாலும் ஆகலாம்.
ம் ம்
ஆனால் இருக்கிற கூட்டணிகள் வந்து உடஞ்சி போகலாம், புது கட்சிகள் வந்து சேரலாம், யாருமே இல்லாமல் கூட போகலாம்.
ம் புது கட்சிகள் சேரலாமா சார்?
அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெரிய வெள்ளங்கள்லாம் வந்து மக்களெல்லாம் அடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை வந்து திமுக அதை சரியாக முறையில் கையாளலை அப்படின்னு சொல்ல ஒரு கட்டம் வரலாம். அந்த நேரத்தில் தே தேர்தலில் அவங்கள பாதிக்கலாம்.
ம்
இப்போ ராஜீவ்காந்தி இறந்த போது என்னாச்சு?
ஆ
ஒரு திமுக க கலைஞர் இருந்தவரை மற்ற அதில் அத்தனை பேர் தோத்தாங்கல்ல.
ம்
அதே மாதிரி தான் கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வெடித்த போது திமுக ஆட்சியில் இருந்தபோது திமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துச்சு இல்லை.
ம்
ஆனால் அதெல்லாம் வந்து விக்கிரவாண்டியில் எதிர்பார்த்தாங்கன்னு நடக்கல.
ம்
அந்த அதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் இதை இது பண்ணாங்க. இப்போ வந்து மக்கள் வந்து அனுதாபத்துக்கு தயாராக இல்லை.
இல்லை சார், இப்போ அந்த கே நேரு அவருடைய பேச்சு வந்து துரைமுருகன் ரஜினி அந்த சண்டை நடந்துச்சுல சார், அதுல இருந்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
இரு
ஒருவேளை சீனியர் வெர்சஸ் ஜூனியர் அந்த கிளாஷ் திமுகக்குள்ள இருக்கா இருக்கா சார்?
இருக்கா இருக்காமல் இருக்காது, இருக்கலாமே. ஏன் இருக்க இல்லைன்னாக்க கட்சியில் ஒரு கிளாஷ் இல்லைன்னா அந்த கட்சி செத்து போச்சுன்னு அர்த்தங்க.
சரி சார்.
சுடுகாட்டில் தாங்க அமைதி இருக்கும்.
ம்
சுடுகாட்டில் போனால் ஒரு பிரச்சனை இல்லாமல் எப்படி இருந்து பார்த்தீங்களா? என்ன அமைதியாக இருக்குதுன்னா போனோம்.
ம்
ஒரு ப ஒரு திருவிழான்னு இருந்தாக்கா அது ஒரு சண்டை நடக்கும். நீ எடுக்கிறியா நான் எடுக்கிறேன்னா, நீ தேர்விடம் பிடிக்கிற நான் பிடிக்கிறேன்னா, நீ உனக்கு முதல் மரியாதை எனக்கு முதல் மரியாதை, அப்படி இருந்தால் தான் அந்த கடவுளுக்கு மரியாதை.
ம் ம் ம்
ஏன்னா நீ எடுத்துக்கிறியா போய அப்படின்ட்டு போனால் சாமி காலின்னு அர்த்தம்.
ம்
கட்சியிலுள்ளார வந்து குழப்பம் இருக்குதுன்னா தான் அந்த கட்சி வளருதுன்னு அர்த்தம். ஏன் எனக்கு அந்த பதவி வேணும்னு கேட்கறது கேட்குறான்னா ஏன் அர்த்தம்? அந்த கட்சி ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நான் கேட்குறான்.
ம்
நீ இருந்தா நான் இருந்தா நான் நாசமாக போகிற கட்சியில் போய் நீயே இருந்துட்டு போன போனாக்கா அந்த கட்சி காலின்னு அர்த்தம்.
ம் சார், ஒரு சிங்கிள் ஃபோர்ஸை வச்சுலாம் ஜெயிக்க முடியாது, எங்களை மாதிரியான பவர்ஃபுல்லான ஆட்கள் இருந்தாலும் ஜெயிக்கணும்னு இது என்ன மெசேஜை சொல்ல வர்றாரு திமுக தலைமைக்கு நேரு சார்?
யார் கூட்டணியெல்லாம் சரியாக இருக்கணுங்கிறாரு.
ஆ
வெறும் ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு இது பண்ண முடியாதுங்கிறாரு.
ஆ
அண்ணா வந்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழில் எலெக்ஷன் நின்னாருங்க, கூட்டணி இல்லாமல் நின்னார்.
ம்
அறுபத்தி ரெண்டுலேயும் நின்னார். அப்போ ஒரு கூட்டணியை வச்சார். கடைசியாக வந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக நிறுத்தினார். அப்போ தான் அவர் சொன்னார், அண்ணா சொன்னார், இந்த முறை நான் பின்னி இருக்கும் வலை மிக பலமானது, இந்த வலையில் அத்தனை மீன்களும் சிக்கும்னார்.
ம் ம் ம்
அப்புறம் போட்டாங்க. யா அந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ராஜாஜி, அண்ணா எல்லாம் வரிசையாக அத்தனை பேர்த்த தலையும் போட்டு இவர்கள் கேட்கிறார்கள் வாக்குகளை அப்படின்னாங்க. அன்னைக்கு உட்கார்ந்த திமுக இன்னைக்கு வரல இறங்கலைங்க.
ஓ.
அந்த கட்சி தான் இருக்குது. அண்ணாவுடைய தலைமையில் இயங்குற கட்சி தான் இன்னைக்கு வரல இருக்குது. யாரும் ஒன்றும் பண்ண முடியல. நீங்களும் ப மக்கள் நல கூட்டணியெல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
ம்.
மா மாற்றுக்க ஏற்க ஏற்கலையே.
ம்.
இன்னைக்கு பா பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் சேர்ந்து திமுக அழித்து விடும், திமுக அழித்து விடும் அத்தனை பேரும் சொல்கிறது வந்து விளங்குறது என்ன? திமுக படு ஸ்ட்ராங்காக இருக்குது. இத்தனை பேரும் சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்கான், உன்னை ஒழிக்க விட மாட்டோம், ஒழிக்க விட மாட்டோம். நேற்று முளைச்ச கட்சிக்காரன் கூட உன்னை ஒழிச்சு விடுவேங்கிறான். அது மாதிரி போகுது. அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அது ஒரு பலவீனம் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது ஒரு பலவீனம்.
பலவீனம். எதிர்கட்சி ஸ்ட்ராங்.
எதிர்கட்சிகள் இல்லைங்கிறது ஒரு பெரிய பலவீனம், பெரிய பலவீனம்
ஓகே சார். இப்போ அந்த நடந்த சின்ன சின்ன அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த கூட்டத்துல எல்லாம் தொண்டர்கள் ஏஞ்சி பேசுறாங்க, இது திமுகல நாங்க கடைக்கோடியிலேருந்து உழைக்கிறோம், எங்களுக்கான மரியாதை இல்லை, நாங்க நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேதுன்னு சொல்றாங்க.
இருக்கும்.
ஓகே ஆ ம் ம்
ஏன் பதவி வேணும்னு கேட்குறாங்க, அது வாங்கணும். அதுக்கான முறையில் நீ உழைக்கணும், அதுக்கான முறையில் நீ வரணும். யாருக்குமே அமைஞ்சாதாங்க வரும்.
Okay okay.
உழைக்கிறவன் ஒருத்தன் இருப்பான், அனுபவிக்கிறவன் ஒருத்தன் இருப்பான்.
ம் Okay okay.
அதனால் அதில் வந்து எல்லா இடத்துலையும் உண்டு தான்.
ஓகே.
வார்லேயே என்ன சொல்லுவாங்க?
ம்
Soldiers fight the war, generals take the credit. War ஃபீல்டுக்கே போகாத ஜெனரல் போய் மெடல் வாங்கி கூட்டிக்குவான்.
ஆ
சண்டையில் சேர்ந்து செத்து போனவெல்லாம் செத்து போயிருப்பான், இவன் போய் மெடல் வாங்கி குத்திட்டு போவான். வார் ஃபீல்டே பார்த்துருக்க மாட்டான், சினிமாவில் கூட பார்த்துருக்க மாட்டான். அதான் சொல்லுவாங்க, soldiers fight the war, generals take the credit. அதுதான் இது.
சார், இப்ப அந்த ரஜினியை வச்சு ஸ்டாலின் பேச விட்டுருப்பாரோ? இது ஒரு ஸ்கிரிப்டடா நடந்திருக்கேன்
ஏன் சொல்லலாம், ஏன் இருக்கக்கூடாது, ஏன் இருக்கக்கூடாது?
இருக்கக்கூடாது. Okay okay
ஆக அதில் புரியுறது என்னன்னாக்கா, ஸ்டாலின் சொன்னால் ரஜினி கேட்பாருங்கிற ஒரு பாயிண்ட் வருது இல்லை.
ஓகே ஓகே okay.
அப்போ ரஜினி ரசிகர்கள் பூரா தலைவருக்கே தலைவர் ஸ்டாலின் ஆகுது இல்லை.
ம்
மறைமுகமாக நீங்கள் ஸ்டாலினுக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆ அப்படி சொல்லி நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இருக்குது, இப்போ இருக்குது. இப்போ பார்ப்பா தலைவர் வந்து ஸ்டாலின் சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் தாக்கி பேசுகிறாரு.
ம் ம் ம்
ஆக ரஜினியுடைய தலைவர் யாருன்னு கேட்டால் ஸ்டாலின் ஆகிப்போச்சு இல்லை.
ஓகே ஓகே சார்.
நீங்களே நீங்களே கிரியேட் பண்ண கதை தான் அது.
ஏன்னா இப்ப ரஜினி வந்து பொதுவா அளந்து தான் பேசுவாரு. இந்த இன்னர் பாலிடிக்ஸ்லாம் அவர் பெரிய அளவுல பேச மாட்டார்.
அதாவது அப்படிப்பட்ட ஒரு ஆளே பேசுனாருனாக்கா ஸ்டாலினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரஜினி மேலே எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க.
ஆ, ஆ.
அதான பாயிண்ட்டு.
சார், ஸ்டாலின் போறதுக்கு முன்னாடி மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. விரைவில் அமைச்சரவை மாற்றம் வருமா சார்?
ஏன் வரக்கூடாது? என்ன வம்பா இருக்குது?
ஆ.
அரசியல் மா ஏற்கனவே மாற்றிருக்காங்களே.
ம்
ஆவடியில் மா நாசர் இருந்தார், அவரெல்லாம் மாற்றிட்டு வேற ஆள் போட்டாங்கல்ல.
ம்
அது மாதிரி மாற்றம், அமைச்சரவை மாற்றங்கிறது தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது.
ஓகே சார். இப்போ இந்த நேருவோட பேச்சு வந்து நெக்ஸ்ட் டைம் எலெக்ஷன்ல நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் நிறைய சீட்டு கேட்பாங்க, அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக கூட இருக்குமா?
ஆ இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரியான போக்குகள் அதுதான்.
அன்னைக்கு பார்ப்போம். நான் தான் சொல்கிறேன், அன்னைக்கு ஒரு வெள்ளம் வந்து மக்கள்லாம் இதை அது காரணம், அந்த வெள்ளம் வந்ததுக்கு காரணமே திமுக தான் சொன்னாங்க, திமுக காணாம போயிடும்.
ஓகே Okay sir, okay.
என்ன வேணாலும் நடக்கலாம்.
இப்ப இந்த உதயநிதியினுடைய துணை முதல்வர் அதுவும் கசிய விடப்படுது. இன்னும் சில நாட்களில் முதல்வர் வந்ததுக்கு அப்புறம் உதயநிதி துணை முதல்வர் ஆவார்லாம் சொல்றாங்களே சார்.
நீங்களும் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க ஸ்டாலின் செத்து போயிடுவாருன்னு இருந்தீங்க, ஸ்டாலின் உயிரோடவே இருந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த திமுக அழிந்து விடுன்னு நாற்பத்தொம்பதாம் வருஷம் ஆரம்பிச்ச அன்றைக்கே ஆரம்பிச்சுக்க இன்றைக்கி வந்து ஸ்டா திமுக இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்புறம் இப்போ வந்து உதயநிதி வந்துடுவார் வந்துடுவார்னு சொல்லிட்டு இருக்கு, உதயநிதி வந்த மாதிரி காணோம். அப்புறம் விஜய் வர வர போகிறான்னு தெரிஞ்ச உடனே திமுக அஞ்சு நடிக்க ஓடுகிறதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. திமுக அப்படியே தான் நிற்கிது, சாலிட் ராக்காக நின்றுட்டு இருக்குது. நீங்கள் தான் சுற்றி சுற்றி வந்து தட்டிக்கிட்டு தட்டிக்கிட்டு உடஞ்சிரும் போட்டிருக்கு, இந்த பாறை உடஞ்சிரும் போட்டு திமுக பாறை மாதிரி நின்றுக்கிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
சார், இப்ப இந்த கார்த்திக் சிதம்பரம் வந்து காங்கிரஸுடைய எம்பி, அவர் வந்து வந்து திமுக அரசிடம் வெள்ளை அறிக்கை கேட்கிறார். வெள்ள நிவாரணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க என்னங்கிற கணக்கு கேட்கிறார்.
அவர் எதிர்கட்சி வேலையை அவர் செய்கிறாரு, அது செய்கிறது நியாயம் தானே.
ஓகே
வெள்ளை அறிக்கையை கேட்குறாரு.
என்ன சார், த கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியை கேள்வி கேட்கிறார்.
கூட்டணியில் இருந்தாக்கா அதுக்காக அவங்க கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க செய்கிற தவறுகளை கேட்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, கேட்டுதான்
ஓ, இப்ப கார்த்திக் சிதம்பரம் செஞ்சது சரி.
அவர் அவர் வந்து இப்போ ப்ரூவ் பண்ணுறாரு.
ஆ
அவர் ஒரு கூட்டத்தை சேர்த்துவார். இப்படி திமுகவை எதிர்த்து நிற்கிறாரு அப்படின்னும் போது அவரை சா தாஜா பண்ணுறதுக்காக திமுக அவர்கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம்.
ம் ம்
தன்னுடைய இருப்பை இருப்பை காட்டிக்கொள்வதற்காக அவர் பேசுகிறார், அது நியாயம் தானே.
ம்
இல்லாட்டி போனால் யாருக்கு தெரியும்?
ம்
எத்தனை காங்கிரஸ் எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் நமக்கு தெரியுது.
ம்
இருப்பு இருப்பை காட்டிக்கிறதுக்கு எதிர்மறையான சில கருத்துக்கள் சொன்னது இப்போ நீங்கள் அதனால தானே எல்லாத்தையும் விட்டு கார்த்திகை சிதம்பரத்தை ஏன் கேட்குறீங்க?
ம்
எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறது விளம்பரத்துக்காக பேசுகிறது தான். என்னப்பா அடுத்த தடவை சீட்டு வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டால் அப்புறம் போயிடுறாரு அவர், அவ்வளோதான்.
ஓகே. இது விசிகால இருந்தும் கடுமையான எதிர்ப்புகள். இந்த முருகன் மாநாடு குறித்து விசிகாலையும் எதிர்ப்பு இருக்கு.
அதெல்லாம் நடத்தினாதாங்க பேச்சு இது பண்ணும். இல்லாட்டி இப்போ செய்திகளில் வர்றதுக்கு வழியே இல்லை போயிடும்ல.
ம்
இப்போ இதை ஒரு ப பிரச்சனையை வச்சு பேசுவீங்கல்ல.
ஆமாம் சார்.
இல்லாட்டி போனால் இது என்ன எங்கே போயிட்டீங்க? கடந்த ஒரு மாதமாக கே கேரளாவில் நடந்த ஹேமா கமிட்டியை தவிர வேறு எதை பேசுனீங்க? அதை அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தேசம் திரும்புறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, பேசான்.
ம் சார், இப்போ இந்த முருகன் மாநாடுலேருந்து விசிகா இது பண்றாங்க, இதுல இருந்து இப்போ காங்கிரஸ் இது பண்றாங்க. இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் உடைஞ்சு விஜய்.
இப்போ விசிகாவில் இருக்கிறவங்க எத்தனை பேர் நாத்திகர்கள்? அவ்வளோதான் கேள்வி, அவ்வளோதான் கேள்வி.
ஓகே சார். இல்ல சார், விசிகால இருக்கிற நிறைய பேர் நாத்திகராக தலைவர் அளவில்.
நாத்திகம் நாத்திகம்ங்கிறது வந்து ஒரு லட்சியம், ஒரு கொள்கை.
ஓகே ஓகே
அந்த கொள்கை வந்து மற்ற கொள்கைகள் மாதிரி கிடையாது.
ம்
அதுக்கு தைரியம் வேணும், அதுக்கெல்லாம் தைரியம் வேணும்.
ஓகே
நாத்திகனாக இருக்கிறது தைரியம் வேணும். கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு.
ம்
அப்படி எழுதிவிட்டு அந்த அவருக்கு அந்த தைரியம் போன அப்புறம் தான் தயாளனை சீதாராமன் போனார், கோழையானப்பர் போனார்.
சாமி இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் வேணுங்க, துணிச்சல் வேணும்.
ஓ.
நீங்கள் சொல்லிடுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் வந்து இப்போ சூப்பர்ஃபிஷியலாக பேசுகிறேன், அடி மனசுக்குள்ளார எனக்கு பயம் இருக்கும்.
ம்.
பெரியார் வந்து உடம்பு சரியில்லாம படுத்திருந்தார் ஜிஹெச்சில்.
ஆ.
நாங்கள் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம் அந்த டைமில்.
ஓ. ஓகே.
நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்கள் செட்டு மறந்தா அப்படியாவது சாமின்னு சொல்கிறாரா பார்க்கலாம், கடவுளே என்ன கா என்ன இப்படி வலிக்குது கடவுளேன்னு சொல்கிறாரா பார்க்கலான்னு பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அப்பா அப்பா அப்படின்றாரு ஒழிய அந்த கடுமையான வலியில் கூட தவறி கூட கடவுளே அப்படின்னு ஒரு வார்த்தை வரலீங்க.
ஓ, உடம்பு முடியாம இருந்தாரு.
உடம்பு படுத்திருந்தார், வலிக்குது அவருக்கு இங்கே.
ஓ. Okay okay.
அந்த வலிக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அப்போ அந்த வலி எடுக்குது அவருக்கு.
ம்.
அப்பா அப்பாங்கிறாரே ஒழிய கடவுளே வலிக்குதே அப்படின்னு வரல. அந்த அந்த வைராக்கியம் எல்லாத்துக்கும் வராது, அந்த வைராக்கியம் எல்லாத்துக்கும் வராது.
ம்.
இப்போ நான்லாம் இருக்கிற பெரிய வேஷம் போடுறேன், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ஆனா அவர்லாம் அப்படி ஒரு
அது அது அதே உண்மையான நாத்திகங்கிறவனு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஓ ஓ. சார், இப்ப இந்த திமுக இந்திய கூட்டணி அதுல வந்து விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரலாம், இந்தியா கூட்டணியே போ துண்டு துண்டாக உடையலாம், ஏன் உடையக்கூடாது?
ஓகே. ஓ. ஓகே ஓகே, நன்றி சார்.